ஓம் கம் கணபதியே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இது என்னுடைய இருநூறாவது வீடியோ. உங்களுடன் சில நிமிடங்கள். நான் இவ்வளவு தூரம் வளர்வதற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தான் காரணம். தொடர்ந்து எனக்கு உங்கள் அன்பும் ஆதரவும் வேண்டும். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். நேற்றிருந்தே பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தாள் கிளாஸ் லீடர் கமலி. வகுப்பு மாணவிகளிடம் பசும் பணம் வசூல் செய்தாள் கமலி. அதில் மேற்கொண்டு தானும் பணம் போட்டாள் கமலி. தங்கள் கிளாஸ் டீச்சர் பத்மாவுக்கு மில்க் குக்கர் வாங்கி வந்தாள் கமலி. பத்மா டீச்சர் வீட்டுக்கு கமலி சென்றிருந்த போது மில்க் குக்கர் ரிப்பேர் ஆகிவிட்டது, புதுசு வாங்க வேண்டும் பத்மா என்று டீச்சரின் அம்மா சொல்வதை தற்செயலாக கேட்டாள் கமலி. நமக்கு சிறந்த முறையில் பாடம் கற்பிக்கும் பத்மா டீச்சருக்கு ஆசிரியர் தினத்தில் ஏதாவது பரிசளிக்க வேண்டும் என்று சக மாணவிகளிடம் சொன்னாள் கமலி. அனைவரும் சம்மதித்து தங்களால் இயன்ற அளவு பணம் தந்தார்கள். பத்மா டீச்சருக்கு தெரிந்தால் இதற்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டார்கள் என்று கமலி யாரும் இதை பற்றி டீச்சரிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லியிருந்தாள். ஆனால் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள் பாரதி என்றாலும் பாரதி தான் படிப்பில் முதல் மாணவி. பாரதி, நீ ஒன்றும் தர வேண்டாம் என்று கமலி சொல்லிவிட்டாள். காலை கிளாஸ் ரூமுக்கு பத்மா டீச்சர் வந்தார். Good morning teacher, happy teachers day ma'am என்றனர் மாணவிகள். குட் மார்னிங் சில்ட்ரன், தேங்க்ஸ்மா என்றார் பத்மா டீச்சர். டீச்சர் இந்தாங்க, நாங்கள் அனைவரும் சேர்ந்து வாங்கின கிஃப்ட் என்று மில்க் குக்கரை தந்தாள் கமலி. எதுக்கும்மா இதெல்லாம்? நீங்க நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண் வாங்கினால் அதுவே எனக்கு கிஃப்ட் தானேம்மா என்றார் பத்மா டீச்சர். என்ன பாரதி, ஓரமா ஒதுங்கி நிற்கிறே, இங்கே வா என்று அழைத்தாள் டீச்சர். தயங்கிக் கொண்டே வந்த பாரதி, இந்தாங்க டீச்சர், எல்லோ கலர் ரோஸ் உங்களுக்கு பிடிக்குமேன்னு வாங்கினேன் டீச்சர் என்றாள். அடடா, இங்கே வா பாரதி, நீ தானே கிளாஸ் ஃபர்ஸ்ட், அதுவே எனக்கு கிஃப்ட் தானேம்மா. சரி சரி, அந்த ரோஸ் கொடுமா என்று வாங்கி தன் தலையில் வைத்து கொண்டாள் பத்மா டீச்சர். இது எதுவுமே தெரியாமல் அப்போதுதான் ஸ்கூலுக்கு வரலாமா வேண்டாமா என்று மெதுவாக வந்தாள் கலா. ரெண்டு நாக நாளாக ஸ்கூல் வரவில்லை கலா. பணக்கார வீட்டு பெண் கலா. என்ன இது, கிளாஸ் ஒரே கலகலப்பா இருக்கே என்று எண்ணிக்கொண்டே கிளாஸுக்கு வந்தாள் கலா. எஸ்கியூஸ் மீ டீச்சர் என்றாள் கலா. வா கலா என்ற டீச்சர், ஏம்மா ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரலை என்று கேட்டார். உடம்பு சரியில்லைங்க டீச்சர் என்றாள் கலா. மதிய இடைவேளையில், ஆமா இந்த பத்மா டீச்சர் எப்பவும் என்னை திட்டுறாங்க, அவங்களுக்கு போய் கிஃப்ட் தரீங்களா என்று பாரதியிடம் கேட்டாள் கலா. கேட்டுக்கொண்டே வந்த கமலி, ஏய் கலா, நீ நினைச்சா ஸ்கூல் வருவே, இல்லைன்னா வரமாட்டே. ஏன் வரலைன்னு டீச்சர் கேட்டா அது உங்க ஊர்ல திட்டுறாங்கன்னு அர்த்தமா? இனிமே ஒரு வார்த்தை டீச்சர் ஏதாவது பேசினே அவ்வளோதான் என்றாள் கமலி. உனக்கு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்ல ஆப்சன்ட் போடாமே லீவ் என்று எழுதியிருக்காங்க பத்மா டீச்சர். நம்ம ஹெச்எம் ஆப்சன்ட் கண்டினியூஸாக வந்தா டிசி கொடுத்துடுவாங்க தெரியும்ல என்றாள் கமலி. ஓஹோ அப்படியா, I am sorry Kamali, இனிமே நான் டீச்சரை எதுவுமே சொல்ல மாட்டேன், இனிமே நான் தினம் ஸ்கூல் வரேன் என்றாள் கலா. நன்றி.